கிருஷ்ணகிரியில் மாசுக்கட்டுப்பாட்டு தினத்தினை முன்னிட்டு பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணாசிலை எதிரில், தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினத்தினை முன்னிட்டு, நாளந்தா இன்டர்நேஷனல் இன்ட்ராக்ட் கிளப் சார்பில், மாணவ, மாணவிகளின் விழிப்புணர்வு பேரணி நடந்தது. சத்தியமூர்த்தி, நாளந்தா இன்ஸ்டிடியூட் இயக்குனர் டாக்டர் புவியரசன், ரோட்டரி கிளப் தலைவர் அசோக் நாயுடு, செயலாளர் விஸ்வநாதன் ஆகியோர் பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இப்பேரணி பெங்களூர் சாலை, தர்மராஜா கோவில் சாலை வழியாக காந்தி சிலையை கடந்து காந்தி சாலையில் நிறைவு பெற்றது. பேரணியில் பசுமையான எதிர்காலம் என்ற தலைப்பில் 200க்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகள் பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு முழக்கமிட்டபடி சென்றனர். மேலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மாசு கட்டுப்பாட்டு மற்றும் நிலையான வாழ்வின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் நாளந்தா பள்ளி தலைமை ஆசிரியர் பிரமோதினி, பள்ளி ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மாசை குறைப்போம். காலில் நடப்போம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.